உங்கள் வீட்டுக்கு, உங்கள் ஃபேக்டரிக்கு, உங்களது கடைகளுக்கு நீங்களே வாஸ்து பார்க்கலாம். மாயோன் வேத வாஸ்து அப்படின்னு டைப் பண்ணி 23 மணி நேரத்தில் எப்போ வேணாலும் எத்தனை முறை வேணுமானாலும் பார்த்து கொள்ளலாம். வாஸ்துக்கு என்று செலவு செய்வதை விட்டுவிட்டு நீங்களே வாஸ்து நிபுணர் ஆகிட்டீங்கன்னா அந்த செலவு உங்களுக்கு மிச்சம். உடுமல்பேட்டையைச் சேர்ந்த வாஸ்து நிபுணர். வாழ்க வையகம். நண்பர்களே, மாயோன் வேத வாஸ்து அப்படிங்கிற பேரில் ஒரு 10 நாள் ஆன்லைன் வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதில் கலந்துக்கிட்டிங்கன்னா இனிமேல் வாஸ்துக்காக நீங்கள் செலவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நீங்களே வாஸ்து பார்த்துக்கலாம். நீங்களும் வாஸ்து நிபுணர் ஆகலாம். உங்கள் வீட்டுக்கு, உங்கள் ஃபேக்டரிக்கு, உங்களது கடைகளுக்கு நீங்களே வாஸ்து பார்க்கலாம். உங்களை ஒரு வாஸ்து நிபுணராக மாற்றுவதற்காக ஒரு அருமையான 10 நாள் ஆன்லைன் பயிற்சி, மாயோன் வேத வாஸ்து 10 நாள் ஆன்லைன் வகுப்பு. இந்த வகுப்பில் கலந்துக்கிட்டு நீங்கள் வாஸ்துவை கற்றுக்கொள்ளுமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த வகுப்பை உங்களுக்கு நடத்துபவர் உடுமல்பேட்டையைச் சேர்ந்த வாஸ்து நிபுணர் மதன்குமார் அவர்கள். இந்த வகுப்பு நவம்பர் மாதம் 10ஆம் தேதி ஆரம்பித்து 21ஆம் தேதி வரைக்கும் நடக்க இருக்குதுங்க. 10 நாள் ஆன்லைன் வகுப்பு, தினமும் 1 மணி நேரம், இரவு 8 மணி முதல் 9 மணி வரை. இதற்கான கட்டணம் 1500 ரூபாய். நீங்கள் இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் மாயோன் வேத வாஸ்து அப்படின்னு டைப் பண்ணி நீங்கள் 1500 ரூபாய் கட்டினீங்கன்னா உங்களுக்கு லிங்க் கிடைக்கும். நீங்கள் இந்த ஆன்லைன் வகுப்பில் கலந்துக்கலாம். இந்த வகுப்பு நைட்டு 8லேருந்து 9ன்னு சொன்னேன் இல்லைங்களா? அந்த 1 மணி நேரம் தான் நீங்கள் பார்க்கணுன்னு அவசியம் இல்லைங்க. 8 மணிக்கு ஓப்பன் ஆனால் 23 மணி நேரம் அது லைவ்ல இருக்கும். அதாவது இனிமேல் நாம் நடத்துகிற எல்லா ஆன்லைன் வகுப்பும் எந்த நேரத்தில் அந்த கிளாஸ் ஆரம்பிக்குதோ அப்போ இருந்து ஒரு 23 மணி நேரத்துக்கு நீங்கள் எப்போ வேணாலும் எத்தனை முறை வேணுமானாலும் பார்த்துக்கலாம். இதுக்கு முன்னால் இந்த மாதிரி வகுப்புகள் நடத்தும் போது குறிப்பிட்ட டைமில் பார்க்கணுங்கும் போது பல பேருக்கு வேலை இருந்திருக்கு, சில பேர் வெளிநாட்டில் இருந்திருக்காங்க, அவங்களுக்கு நேரம் கட்டுப்படி ஆகலை. அதுக்காக இப்போ என்ன பண்ணிட்டோம், சிறப்பாக இனிமேல் எல்லா ஆன்லைன் வகுப்புகளும் அந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கிற நேரத்துலேருந்து 23 மணி நேரத்தில் எப்போ வேணாலும் எத்தனை முறை வேணுமானாலும் பார்த்து கொள்ளலாம்.
எனவே நீங்களும் வாஸ்து நிபுணர் ஆகலாம். இனிமேல் வாஸ்துக்கு என்று செலவு செய்வதை விட்டுவிட்டு நீங்களே வாஸ்து நிபுணர் ஆகிட்டீங்கன்னா அந்த செலவு உங்களுக்கு மிச்சம். எனவே இந்த வகுப்பில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு healer baskar.